இது இந்த சீர் அஹ், வாசகர் வட்டம் வெளியிட்டுள்ள அந்த புக்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், இவங்க வெளியிடுற எல்லா புக்குமே இப்போ வந்து சில பேர் வந்து புக் வாங்க முடியாமல் ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ ஒரு ரைட்டரோட புக்கை மட்டும் எடுத்து ஒரு இது பதிப்பகம் போடுது அப்படின்னா என்ன பண்ணால் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா ரேட்டு ஜாஸ்தி, முந்நூறுரூவா வந்துடுச்சுன்னா அந்த புக்கு வாங்க முடியாது, ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஆனால் சீர் வாட்ட வாசகர் வட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, எந்த புக்காக இருந்தாலும் சரி, எந்த கதைகளாக இருந்தாலும் சரி, எந்த நாவலாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து முக்கியமான ரைட்டர்களோட அந்த கதைகளை எடுத்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நம்ம விலையை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நம்மளுக்கு. இவ்வளோ பெரிய புக்கு புக்கை எடுத்தோடனே நம்ம விலையை பார்க்காம புக்கை மட்டும் பார்த்தோம்னா கண்டிப்பாக அது ஒரு ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்னு தான் யோசிக்க தோணும். ஆனால் ஒரு புக்கை எடுத்து பார்த்தோம்னா அதோட விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவங்க பண்றது. அவங்க அவங்க இது தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கும். யாருக்காக இது வந்து மாறிடக்கூடாது. ஏன்னா இப்போ இந்த புக்கு பாருங்க, இது வந்து விகடனில் வந்து வெளியிட்டப்போ மூணு பார்ட் வந்தது. குறைஞ்சது ஒரு பார்ட்டு எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி எண்பது ரூபான்னு நினைக்கிறேன். என்கிட்ட ரெண்டு பார்ட் இருக்கு, அதுல ரெண்டு பார்ட்டே ஐநூறுரூவா வந்துடுது. ஆனா இது மூணு பார்ட்டும் சேர்த்தே வந்து நம்மளுக்கு வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இவங்க வந்து தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.